பிளான் பியை செயல்படுத்தும் எடப்பாடி, அதிரும் டெல்லி மேலிடம். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலராக இருந்து கொண்டிருக்கிறார். இந்த இடத்திலே எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலராக இல்லாமல் ஓபிஎஸ்ஓ சசிகலாவோ அதிமுகவின் பொதுச் செயலராக இருந்திருந்தால் அதிமுக எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்க. ஒன்று, ஓபிஎஸ் இருந்திருந்தால் இந்நேரம் பாஜகவுடன் அதிமுகவை இணைத்திருப்பார், அதில் வேற எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல சசிகலா அம்மையார் இருந்திருந்தால் திமுகவை போல குடும்ப கட்சியாக, மன்னார்குடி குடும்பத்துடைய குடும்ப கட்சியாக அதிமுக மாறி இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இவர்களுக்கெல்லாம் தடை விதித்து, அதாவது அவர்களை பூராமை வெளியேற்றிவிட்டு அதிமுகவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து சென்றதிலே எடப்பாடி பழனிசாமியுடைய பங்கு அது அபரிமிதமாக இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்தடுத்த தேர்தல்களிலே தோல்வி என்பது ஒரு புறம் இருந்தாலுமே அந்த தோல்விகளை புறம் வெற்றியாக்குவதற்குத்தான் எடப்பாடி பழனிசாமி 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழலில் எடப்பாடி பழனிசாமி பிளான் பியை செயல்படுத்த இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட என்பது உறுதியாகி இருக்கிறது. இப்ப அதிமுகவிலே உள்கட்சி பிரச்சனை என்பது அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அதாவது டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ், செங்கோட்டையன் போன்றவர்களெல்லாம் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என சொல்லிக் கொண்டிருக்கிறார். இவர்கள் அனைவரும், அதாவது 4-5 நபர்கள் சேர்ந்து ஒரு நபரை ஒன்றும் செய்ய முடியவில்லை. அது எடப்பாடி பழனிசாமியை ஒன்றுமே முடியல. இன்றைக்கும் எடப்பாடி பழனிசாமி சரி என்று சம்மதம் சொன்னால் மட்டும்தான் அவர்கள் உள்ளே வர முடியுமே தவிர மற்றபடி அவர்களுக்கு வாய்ப்புகள் என்பது இதுவரைக்கும் மறுக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் எடப்பாடி பழனிசாமியுடைய அடுத்த திட்டமாக தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணிக்குரிய பேச்சுவார்த்தைக்கு ஆரம்பிக்க இருக்கிறார்களாம். அதாவது நாளை மறுதினம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை என்பது எடப்பாடி பழனிசாமி டெல்லி பயணம் மேற்கொள்கிறார். அந்த டெல்லி பயணம் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. பாஜகவுடைய முக்கியமான தலைவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை என்பது பேச இருக்கிறார். அதுவுமே எடப்பாடி பழனிசாமியாக செல்லவில்லை, டெல்லியிலிருந்து அழைப்பு வந்ததன் காரணமாக எடப்பாடி பழனிசாமி டெல்லி பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். அந்த பயணத்தின் போது முடிவிலே அதிமுக பாஜக கூட்டணி நீடிக்குமா அல்லது மற்ற கூட்டணி கட்சியின் பக்கம் போகுமா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்க வேண்டும். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் செங்கோட்டையன் போர்க்கொடி உயர்த்தக்கூடிய அந்த நேரத்திலும், செங்கோட்டையன் அமித்ஷாவை சந்தித்து விட்டு விட்ட அந்த நேரத்திலுமே பார்த்தீங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி இனி பாஜக கூட்டணி வேலைக்கு ஆகாது, இனிமேல் நாம் மாற்று கூட்டணியை தேட வேண்டும், அது தமிழக வெற்றி கழகமாக இருந்தால் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக தமிழகத்தை 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக அதிகப்படியான தொகுதியில் வெற்றி பெறுவதற்கும் திமுகவை வெளியேற்றுவதற்கும் மிக உறுதுணையாக இருக்கும் என எடப்பாடி பழனிசாமி அதற்குரிய வேலைப்பாடுகளை பார்ப்பதற்கு முக்கியமான தலைவர்களை நியமனம் செய்திருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. இவை அனைத்துமே டெல்லி பயணம் முடித்துவிட்டு வந்த பின்புதான் பிளான் பியை களம் இறக்குகிறாராம் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் ஒருபுறம் வெளிவந்து கொண்டிருந்தாலுமே சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா மற்றும் செங்கோட்டையன் போன்றவர்கள் எல்லாம் அதிமுகவில் எப்படியாவது ஒன்றிணைந்து விட வேண்டும் என சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதிமுக ஒன்றிணைவதற்கு ஒன்றும் பிரச்சனை என்பது கிடையாது. 2026 சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் அதிமுக ஒன்றிணைப்பால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. 2026க்கு பின்பு மொத்தமாக சசிகலா அம்மையாரின் கைவசம் அதிமுக சென்றுவிடும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.